திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக 2 ரயில்களை வெவ்வேறு பகுதிகளுக்கு நீட்டிப்பதற்கான ஒரு பரிந்துரையானது பிற ரயில்வே கோட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக இது தொடர்பான பரிந்துரை கடிதமானது வெளியிடப்பட்டிருந்தது. அப்போது இது தொடர்பான வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவு செய்திருப்பேன். இன்றைய தினம் அதை பற்றி நம்ம பிரீஃபாக பார்க்க போறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாஸ்ல பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டு பாலக்காடு வந்து டைரக்ட் ட்ரெயின் போக போகுது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. பட் அது மயிலாடுதுறை டு பாலக்காடு கிடையாது, மயிலாடுதுறை டு ஈரோடு அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில போக போகுது. மற்றும் ஒரு பரிந்துரையான புனலூர் மதுரை ரயிலை விழுப்புரம் வரை நீட்டிக்கும் நேரம் என்பது பார்த்தீங்கன்னா காரிடார் பிளாக் என்று அழைக்கப்படும் ஒரு நேரத்தில் தான் அந்த ரயிலை நீட்டிக்க போறாங்க. இந்த காரிடார் பிளாக் என்றால் என்ன, ஏற்கனவே ஏதேனும் ரயில் இதன் மூலமாக பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை எல்லாத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் சார்பாக 2 ரயில்களை வெவ்வேறு பகுதிகளுக்கு நீட்டிப்பது தொடர்பாக மதுரை, பாலக்காடு, சேலம் ஆகிய 3 ரயில்வே கோட்டங்களுக்கு ஒரு சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. திருச்சி கோட்டத்தின் இந்த பரிந்துரைக்கு ஏற்கனவே தெற்கு ரயில்வேயின் CPTM, அதாவது சீஃப் பேசஞ்சர் டிராபிக் மேனேஜர் ஏற்கனவே இதற்கு ஒப்புதல் வழங்கிவிட்டார். முதலாவதாக மயிலாடுதுறை ஈரோடு எக்ஸ்பிரஸ் ரயில் பற்றி நாம் பார்க்கலாம். பல மீடியாஸ்ல பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை டு பாலக்காடு மட்டும் தான் அந்த ட்ரெயின் ஆபரேட் ஆக மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. பட் அது மயிலாடுதுறை டு ஈரோடு வரைக்கும் போக போகுது. மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூர் வரை ஒரு பேசஞ்சர் ரயிலானது தினமும் இயக்கப்பட்டு வருகின்றது. இதே போலவே பாலக்காடு டவுனிலிருந்து ஈரோடு வரை ஒரு பேசஞ்சர் ரயிலானது வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த 2 ரயில்களையும் வைத்து தான் மயிலாடுதுறையிலிருந்து ஈரோடு வரை ஒரே ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஈரோடு பாலக்காடு டவுன் இடையே இயக்கப்படும் ரயிலானது முன்னதாக மெமு ரயிலாக இயக்கப்பட்டது. தற்போது அந்த ரயிலானது ICF பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூர் வரை இயங்கும் பேசஞ்சர் ரயிலின் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 06415 06416. மயிலாடுதுறையிலிருந்து தினமும் காலை 7 மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு காலை 8:55 மணிக்கு வந்து சேர்கின்றது. இந்த பேசஞ்சர் ரயிலை அப்படியே தஞ்சாவூர்லேருந்து பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தஞ்சாவூரிலிருந்து காலை 8:55 மணிக்கு புறப்பட்டு பாலக்காட்டிற்கு மதியம் 2:40 மணிக்கு இந்த நீட்டிப்பு பகுதியில் சென்று சேர இருக்கின்றது. பாலக்காட்டிற்கு சென்றவுடன் அங்கிருந்து ஏற்கனவே பாலக்காட்டிலிருந்து ஈரோட்டிற்கு ஒரு மெமு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 06819 06818. தஞ்சாவூரிலிருந்து பாலக்காட்டிற்கு செல்லும் ரயில் மதியம் 2:40 மணிக்கெல்லாம் பாலக்காட்டிற்கு சென்று சேர்ந்து விடுகின்றது. பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்திலிருந்து 2:45 மணிக்கு புறப்படும் ரயில் இரவு 7:10 மணிக்கு ஈரோடு சென்று சேருகின்றது. இவ்வாறு தான் மயிலாடுதுறையிலிருந்து காலை 7 மணிக்கு புறப்படும் ரயில் ஈரோட்டிற்கு இரவு 7:10 மணிக்கு சென்று சேருகின்றது. இந்த ரயிலை முழுவதும் முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக மயிலாடுதுறை, தஞ்சாவூர், ஈரோடு, பாலக்காடு 2 ரயில்களுமே ஒன்றிணைக்கப்பட்டு மயிலாடுதுறையிலிருந்து ஈரோடு வரை ஒரே ரயிலாக இயங்கும். இதுல மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூருக்கு வரக்கூடிய ரயிலை பாலக்காடு வரை நீட்டித்து அங்கிருந்து பாலக்காடுல ஈரோடு போற ரயிலுடன் இணைப்பது தான் இந்த ரயிலின் ஒரு முக்கியமான நோக்கமே.
மயிலாடுதுறையில் புறப்படும் ரயில் தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர் வழியாக ஈரோடுக்கு செல்லும். மறு மார்க்கத்தில் ஈரோட்டிலிருந்து காலை 7 மணிக்கு புறப்படும் ரயில் திருப்பூர், கோயம்புத்தூர், வாளையார் வழியாக பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்திற்கு 11:35 மணிக்கு வந்து 11:40 மணிக்கு பாலக்காடு டவுனிலிருந்து புறப்பட்டு பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், திருச்சி வழியாக தஞ்சாவூருக்கு மாலை 6:15 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக தஞ்சாவூரிலிருந்து மாலை 6:20 மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு இரவு 8:30 மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் இந்த ரயிலுக்கான ஒரு கால அட்டவணையாக வடிவமைத்திருக்கிறாங்க. இந்த ஒரு நீட்டிப்பிற்கு திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக பிற ரயில்வே கோட்டங்களுக்கு ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் அந்த கோட்டங்கள் அனைத்தும் தெற்கு ரயில்வேக்கு தனது பதிலை கொடுப்பாங்க. அதன் பிறகு இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயில் சேவை தனது பயணத்தை துவங்கும். இந்த ரயில் சேவை துவங்கப்படும் தேதியெல்லாம் தற்போது அறிவிக்கப்படவில்லை. மயிலாடுதுறையிலிருந்து பாலக்காடு வரை ஒரே ரயிலாக கிடையாது. மயிலாடுதுறையிலிருந்து பாலக்காடு வழியாக ஈரோடு வரை ஒரே ரயிலாக இயங்க உள்ளது. இதே போலவே ட்ரெயின் நம்பர் 16729 16730 என்று அழைக்கப்படும் மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை விழுப்புரம் வரை நீட்டிப்பதற்கு ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம் வழியாக விழுப்புரம் வரை கார்ட் லைன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வழித்தடத்தின் வழியாக நீட்டிப்பதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆனால் மதுரையிலிருந்து இந்த ரயில் விழுப்புரத்திற்கு நீட்டிக்கப்படும் பொழுது இதன் நேரமானது காரிடார் பிளாக் என்று அழைக்கப்படும் பராமரிப்பு பணிகள் நடைபெறும் நேரமாகும். மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் இடையே பராமரிப்பு பணிகளானது நள்ளிரவு 2 மணி முதல் காலை 5 மணி வரை நடைபெறுகின்றது. அதாவது 3 மணி நேரம் இந்த வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகின்றது. இந்த பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த ஆண்டே மதுரையிலிருந்து விழுப்புரம் வரை இயக்கப்பட்டு வந்த இன்டர்சிட்டி ரயிலானது திண்டுக்கலுடன் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டு திண்டுக்கல் விழுப்புரம் ரயிலாக மாற்றப்பட்டது. தற்போது இந்த காரிடார் பிளாக் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டது. ஆனாலும் திண்டுக்கல் விழுப்புரம் ரயிலை மதுரை வரை நீட்டிப்பதற்கான எந்த ஒரு திட்டமும் ரயில்வேயிடம் கிடையாது. அதே நேரத்தில் இரண்டு மார்க்கத்திலுமே இந்த காரிடார் பிளாக் என்று அழைக்கப்படும் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகின்ற நேரத்தில் தான் இந்த ஒரு ரயிலை நீட்டிப்பதற்கான பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன தெரிகிறது என்றால் காரிடார் பிளாக் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டது. மேலும் இந்த ரயிலை மதுரையிலிருந்து விழுப்புரம் வரை நீட்டிக்கும் பொழுது திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம் வரை உள்ள மக்களுக்கு இரவு நேரத்தில் திருவனந்தபுரம், கொல்லம் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு இரவு நேர ரயிலாக இந்த ரயிலானது கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் மதுரையில் இந்த ரயிலுக்கு பராமரிப்பு செய்யப்படுகின்றது. இதன் பராமரிப்பானது திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழ் விழுப்புரத்தில் நடைபெறும். நிறைய பேரோட கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரயிலை விழுப்புரம் வரை நீட்டிக்காமல் புதுச்சேரி வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரயிலுக்கான பராமரிப்பு என்பது விழுப்புரத்தில் நடைபெறும். புதுச்சேரி வரை நீட்டிக்கப்பட்டால் புதுச்சேரியிலிருந்து மீண்டும் விழுப்புரத்திற்கு கொண்டு வந்து பராமரிக்க வேண்டும். இது ஒரு வாராந்திர ரயில் கிடையாது, தினசரி ரயில். ஆனால் கேரளாவையும் புதுச்சேரியையும் இணைக்கும் வகையில் மையமாக வைத்து இந்த ரயிலை விழுப்புரம் வரைக்கும் நீட்டிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. இந்த இரண்டு ரயில்களின் நீட்டிப்பிற்கும் தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக பரிந்துரைகளானது பிற கோட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன் பிறகு இந்த ரயிலை இயக்குவதற்கான நடவடிக்கைகளை தெற்கு ரயில்வே துவங்குவாங்க. அதுவரை இந்த ரயில் சேவைகள் துவங்கப்படும் தேதி எதுவும் அறிவிக்கப்படாது. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.